கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாரம் ஒரு சாட்சி நிகழ்ச்சியின் மூலமாக திரும்பவுமாக இந்த வாரத்தில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். பாருங்க, நம்ம ஒவ்வொரு வாரமும் சாட்சி கேட்டு வரோம். இது நம்முடைய ஆண்டவரோடு உள்ள உறவை புதுப்பிக்கும். அப்ப இன்றைக்கு நாம் ஒரு சாட்சியை கேட்க போகிறோம். இந்த சாட்சியை நம்மோட பகிர்ந்து கொள்றதுக்காக நம்முடைய அன்பு பிரதர் டொமினிக் வந்திருக்கிறாங்க. ஒரு சாட்சி அவங்க சொல்லுவாங்க, கடைசி வரை நீங்க கேளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்ககிட்ட சாட்சி இருந்தாலும் பதிவு பண்ணி அனுப்புங்க, நீங்களும் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். Praise Lord Dominic.
Praise
ஏதோ ஒரு சாட்சி நீங்க சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க, அதை சொன்னா ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்.
என் பேர் வந்து DOMINIC SAVIO. நான் வந்து டாட்டாவில் வேலை செய்கிறேன் ஆஸ் அ மேனேஜராக. ஓகே, ஒரு நாள் என்னாச்சுன்னா, இதுமாரி வண்டி எடுத்து ஒரு டைம் ட்ரையலுக்கு போகலான்னு நினச்சேன் நான். சரி, நிறையா வண்டி வந்தது, கஸ்டமருக்காக நம்மளுக்கு வந்து வண்டி பட்டுன்னு கொடுக்கணுமே, சரி நம்மளும் ஒரு வண்டி எடுத்துகிட்டு போவோம் ட்ரையலுக்கு. பட் நான் வந்து எப்பயுமே ட்ரையல் எடுக்கிறது இல்லை, ஏன்னா ஆளுங்க நிறையா இருக்குது, அவங்க பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அசால்ட்டாக விட்டேன். திடீர்னு ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, இதுமாரி இந்த சூப்பர்வைசர் சொன்னால், சார் நீங்கள் வந்து வண்டி வந்து எடுத்துகிட்டு ட்ரையலுக்கு போங்க, ஒரு வண்டி கம்மியாக இருக்கும். சரி, நான் என்ன சொல்லிட்டேன், சரி நான் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு வண்டி எடுத்துகிட்டு போகிறேன்,
மத்தியானம் லஞ்ச் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு வண்டி எடுத்து நீங்க ட்ரையல் போறீங்க.
ட்ரையலுக்கு போயிட்டு வந்தேன்.
சரி,
வண்டி எடுத்து ட்ரையல் போட்டோம்னா எனக்கு ஒரு அப்போ வண்டி உட்கார டைமில் எனக்கு ஒரு கொஞ்சம் தூக்கமாக இருந்தது.
அச்சா, மத்தியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் வர்ற ஒரு தூக்கம்.
தூக்கமாக இருந்தது. சரி ஒன்றும் ஆகாது சொல்லிட்டு நான் ஆண்டவத்தில் பாரம் போட்டு நான் ஓட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். வண்டி போகிற டைமில் ஹைவே வந்துருச்சு. ஹைவேல ஒரு தூக்கம் வந்துச்சு. நான் நினச்சேன் வண்டி சைடில் நிற்க வச்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்துக்கலாம் ஒரு 5 நிமிஷம். ஒரு டைமில் வண்டி நிற்க வச்சேன். மனசில் தோணுச்சு, ஏன் வண்டி நிற்க வைக்கிற, ஒரு 10 நிமிஷம் திருப்பி வந்துடுவேன், எதுக்கு நீ வண்டி நிற்க வைக்கிற, வண்டி எடுத்துகிட்டு போ அப்படின்னு ஒரு மனசில் தோணுச்சு. நான் வண்டி எடுத்து கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 கிலோமீட்டரு 12 கிலோமீட்டர் நான் போயிட்டேன். போயிட்டே இருந்தேன், போயிட்டே இருந்தேன், போயிட்டே இருந்தேன். தூக்கம் அதிகமாகிடுச்சு, கண்ணை மூட ஆரம்பிச்சிடுச்சு. சரி, இதுக்கப்புறம் நம்ம போகக்கூடாது, திருப்பி ரிட்டன் ஒர்க் ஷாப் திருப்பி வரும் அப்படின்னு நான் ஒரு நினச்சிட்டேன். ஒர்க் ஷாப்ல வர டைமில் வசைப்பாட்டா ஒரு இடம், அந்த இடத்துல பிரிட்ஜு, அப்படியே தூக்கத்திலே கனவு கண்டுறான்,
அச்சா, உங்களுக்கு தூக்கமா இருக்கு, அந்த தூக்கத்துல கனவு வருது.
கனவு வருது. அந்த டைம்ல நினச்சி கண்ணு வந்து ரொம்ப சின்னதாக வருது.
சரி,
தூக்கம் வருது, இப்போ தூங்குவேன். பட் என் கண்ணு வந்து நான் மூடக்கூடாது. சரி, நான் வந்து இங்கே இப்போ நிற்க வைக்கலாம் வண்டி, இப்போ நிற்க வைக்கலாம்னு சொல்லிட்டு அதுமாரி நான் நிற்க வைக்காத நான் ஓட்டிகிட்டே இருக்கிறேன் வண்டி. வண்டி வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வண்டி.
சரி.
நான் ஸ்போர்ட்ஸ் மோடில் வச்சுக்கிறேன்.
ஆ
80 ஸ்பீடில் ஓடுது வண்டி.
ஆ
அந்த நேரத்தில் பிரிட்ஜு மேலே வந்ததுக்கப்புறம் நான் நினச்சேன் சரி இறங்கிடும் அப்படின்னு நான் நினச்சேன்.
ம்
பட் அந்த டைமில் எனக்கு கடவுள் ஞாபகம் வந்துருச்சு. ஐ மீன் வண்டி ஓடுற டைம்லேயே கடவுள் ஞாபகம் வந்துருச்சு.
சரி. பாருங்க, தூக்கத்திலே கடவுள் ஞாபகம் வருது டாமினிக் பிரதருக்கு.
அந்த டைமில் ஒரு பாட்டு, ஏசு மசி, அந்த பாட்டு இருக்குது.
சரி. ஆ
ஏசு மசி தேரே ஜைசா ஹை கோய் நஹி, தேரே சரணோं झुके आसमां और महिमा गाए जम.
ஆ வா.
எப்படி இந்த பாட்டு முடிஞ்சதோ அப்படியே என் கண்ணு மூடிடுச்சு. மக்கள் வண்டி ஓடிட்டு இருக்குது 80 ஸ்பீடு.
தூங்கிட்டீங்க நீங்க.
நான் தூங்கிட்டேன், லிட்ரலி நான் தூங்கிட்டேன் வண்டி.
ஆ ஆ ம்
பட் 80 ஸ்பீடில் வண்டி போயிட்டே இருக்குது, மோஷன் இருந்துகிட்டே இருக்குது.
போய்கிட்டு இருக்கு.
பட் திடீர்னு நம்ம இயேசு ஜீசஸ் அவர் வந்து ஏப்புறாரு நம்மள, டொமினிக் ஏந்திர, வண்டி is moving, வண்டி ஓடுது, ஏந்திரணும்.
ஓ. ம் ம்
நான் எப்போ கண்ணு தூங்கி பார்த்தனோ அந்த டைமில் தெரிஞ்சது வண்டி வந்து அந்த ரோடும் இந்த ரோடுக்கும் நடுவில் கட்டாக இருக்குது,
ம் ம். அச்சா, அந்த சிமெண்ட் ரோடு போடுறாங்க, ரைட்?
சிமெண்ட் ரோடு
அப்போ ரெண்டு சிமெண்ட் ரோடுக்கு மத்தியில் உள்ள அந்த பெரிய அந்த குழி, அந்த நீளமாக போய்கிட்டு இருக்கும் அது வந்து.
பெரிய குழி,
சரி.
அது நடுவில் திருப்பி வந்துருச்சு.
ஆ
அந்த டைமில் நான் கண்ணு திறக்கிற டைமில் வண்டி அந்த குழியில் அப்படியே போணுச்சு.
குழிக்குள்ள விழணும். சரி,
திடீர்னு என்ன பண்ணிட்டேன், ஸ்டேரிங் வந்து திருப்பிட்டேன்.
திருப்பிட்டீங்க நீங்க.
ஸ்டேரிங் திருப்பினா, பட் தூக்கத்தில் நான் எவ்வளோ திருப்பணும்னு எனக்கு தெரியல, பட் நான் திருப்பிட்டேன்.
சரி. ம்.
வண்டி பூரா 1 2 3 4 5 6 ரவுண்டு ஹைவேல.
ஆ
ஓகே, அவர் 2 சக்கரம் மேலே, இந்த 2 சக்கரம் மேலே. பட் அந்த வண்டி வந்து திருப்பி எங்கே ஆப்போசிட் டைரக்ஷன் வந்து நிற்கிது. வண்டி அங்கேருந்து வருது திருப்பி.
சரி.
I was very calm and cool. அப்படின்னா பதட்டம் இல்லை, ஒன்றும் டென்ஷன் இல்லை எனக்கு.
ம்
வண்டி இப்படி நிற்கிதா?
ம்
பட் வண்டி பொறுமையாக நான் எடுத்து சைடில் போய் நிப்பாட்டினேன். அங்கே ஒரு 2 ஆள் கேட்டேன், என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் வண்டி இதுமாதிரி ஓட்டுனீங்க?
சரி. ம் ம்
இல்லை, நான் சும்மா போய் சொன்னேன், இது மாதிரி வண்டி ஸ்டேரிங் ஸ்டக் ஆகிடுச்சு, அதால் அப்படி ஆகிடுச்சு.
சரி.
அதில் ஒரு ஆள் சொன்னால்,
ம்
உங்கள் நேரம் நல்லா இருக்குது,
சரி.
இதை பின்னாடி இந்த டம்பர் வந்தால், யா பெரிய லாரி வந்திருந்தா உங்களுக்கு என்ன ஆயிருக்கும், நீங்கள் முடிஞ்சிருக்கும் நீங்கள் உங்கள் லைஃப்.
ம் என்ன ஆயிருக்கும்? ம்
பட் இது வந்து நம்ம ஆண்டவர் நம்மளை காப்பாற்றினாரு. பட் நான் வெளியே இறங்கி வந்து நான் பார்த்தேன், நம்ம வண்டியில் நான் ஒரு ஸ்க்ராட்ச் இல்லை, நான் யாருக்கும் ஒன்றும் படல.
ம் சரி.
யாருக்கும் ஒன்றும் நுக்சான் ஆகலை, ஐ மீன் டேமேஜ் ஆகலை.
கரெக்ட். சரி.
சரியா? இதா டேமேஜ் ஆயிருந்தா நம்ம நிலைமை என்ன இருக்கும் அந்த டைமில்?
ஏன்னா அது வந்து கம்பெனி வண்டி இல்லையா, ஷோரூம் வண்டி.
கம்பெனி வண்டி, ஷோரூம் வண்டி, கம்பெனி வண்டி, அது வண்டி லாஸ் ஆயிருந்தா 15 லட்ச ரூபா லாஸ் ஆயிருக்கும் வண்டிக்கு.
கண்டிப்பா.
அது யார் கட்டுவா? பட் இதெல்லாம் போய் நம்ம கடவுள் நம்ம கூட இருந்ததுனால தான் கடவுள் நம்மளை காப்பாற்றுறது.
ம்.
அதான் கடவுள் சொன்னது, இந்த வார்த்தை, இந்த மெசேஜ் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுங்க எல்லாத்துக்கும்.
ஆமென். ம். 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 ஆமென்.
நான் உங்கள் உள்ளத்தில் இருக்கிறேன்.
ஆமென். நல்ல ஒரு சாட்சியை கேட்டேன் இல்லையா? பாருங்க, ஷோரூம்ல உள்ள வண்டி பிரதர் எடுத்துட்டு போறாங்க, தூக்கம். ஆனா பெரிய ஆபத்திலிருந்து ஆண்டவர் என்ன செய்யறார்? சகோதரரை காப்பாற்றுகிறார். அது மாத்திரமில்ல, அந்த வண்டிக்கும் ஒரு சேதம் இல்லை, அந்த ஏரியாவில் இருந்த மற்றவங்களுக்கும் ஒரு சேதம் இல்லை. இதுதான் நம்முடைய ஆண்டவர் நம்மோடு செய்கிற அற்புதம். ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாமா?
நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்துக்கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். எனக்கு விரோதமாக சுற்றிலும் படையெடுத்து வருகிற 10,000 பேருக்கும் நான் பயப்படேன். சங்கீதம் 3:5-6.
I lay down and sleep, I wake again, because the Lord sustains me. I will not fear the tens of thousands drawn up against me on every side. A reading from Psalm 3, 5, and 6.
வசனம் சொல்றத பாத்தீங்களா? நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்துக் கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். பாருங்க, அதாவது தூக்க மயக்கங்கிறது எந்த நேரத்திலையும் வரலாம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு தூக்கம் வரும். சகோதரர் தூங்குகிறார், விழித்து கொண்டார். ஆனால் பெரிய ஆபத்திலிருந்து சகோதரரை தாங்கியது யார்? நம்முடைய கர்த்தாதி கர்த்தர். அது மாத்திரமல்ல, எனக்கு விரோதமாக சுற்றிலும் படையெடுத்து வருகிற 10,000 பேருக்கும் நான் பயப்படேன். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு சத்துருவாக வருகிற சாத்தானுக்கும் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி பிரதர், அதுக்கப்புறம் நீங்க அந்த பக்கமா டிராவல் பண்ணீங்களா? அந்த இடத்த பாத்தீங்களா?
அந்த இடத்த நான் திருப்பி போய் பார்க்கல. பட் மறுநாள் பார்க்கல, அதுக்கு மறுநாள் போய் நான் இப்போ பார்த்தேன்.
சரி,
பட் அது வந்து நான் பார்க்குற டைமில் எனக்கு வந்து கூப்ஸ் பம்ப்ஸே வந்துடுச்சு.
ஓகே.
ரெண்டு சைடும் பெரிய பெரிய பிளாக்ஸ் வச்சுக்கிறாங்க ரெண்டு சைடும்.
பிளாக்ஸ் வச்சிருக்காங்க.
பட் அந்த பிளாக்ஸ் நடுவுலேருந்து வண்டி எப்படி பாஸ் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. 1 கிலோமீட்டர்
1 கிலோமீட்டர் நீங்க டிராவல் பண்ணிருக்கிறீங்க.
ட்ராவல் பண்ணிக்கிறேன்.
இதுல பெரிய விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்க தூக்கம் வரும்பொழுது நீங்க எடுத்த முடிவு சரியான முடிவு. சரி, சைட்ல வண்டியை போட்டுட்டு நம்ம தூங்கிடலாம் அப்படின்ட்டு.
அப்படி
ஆனா உங்களை தூங்க விடாம திரும்ப வண்டி ஓட்ட வச்சது யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா நம்முடைய சத்துருவாகிய சாத்தான். அப்ப நாம பாருங்க, ஹைவேல டிராவல் பண்ணும் பொழுது ஒரு நிமிஷம் நம்ம கண்ணு மூடுனா கூட பெரிய ஆக்சிடென்ட் ஆயிரும். ஆனா அவங்க ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் இன்னைக்கு என்ன செய்கிறாங்க, நமக்கு சாட்சி கொடுக்குறாங்க. சாத்தான் நமக்கு வந்து தூக்கத்தை கொண்டு வரலாம். ஆனால் நாம் என்ன செய்யணும்? விழித்திருந்து ஆண்டவரை முன்வைத்து நம்முடைய எல்லா காரியங்களையும் செய்கின்ற பொழுது எல்லா ஆபத்திலுமிருந்து நாம் என்ன செய்ய முடியும்? விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு நம்மோடு சாட்சியை பகிர்ந்து கொண்ட அன்பு சகோதரர் டொமினிக் அவர்களையும் அவர்களது குடும்பத்தையும் அவரது துணைவியார் செய்து வருகின்ற ஊழியத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் யாவரையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். திரும்பவுமாக அடுத்த வாரத்தில் இன்னொரு புதிய சாட்சியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக.